இந்த காலை வேளையிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிப்போம். செப்பன்யா தீர்க்க தரிசன புத்தகம் 3ஆம் அதிகாரம் 14-15. சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள். எருசலேம் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறு. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்குவார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியே நீ கெம்பீரித்து பாடு, நீ நல்ல ஆண்டவரை துதி. இஸ்ரவேலரே ஆர்ப்பரி, எருசலேமின் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறு. கர்த்தர் மூன்று காரியங்களை நீ துதிக்கும் போது, நீ ஸ்தோத்தரிக்கும் போது, நீ தேவனை மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் மூன்று காரியங்களை செய்கிறார். உன் ஆக்கினைகளை அவர் அகற்றுகிறார். எப்படிப்பட்ட ஆக்கினைக்குள்ளாய் நீ காணப்பட்டாலும் உன் ஆக்கினைகளை அவர் அகற்றி உன் சத்துருக்களை உனக்கு விலக்குவார். மூன்றாவது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நாலாவது, நீ தீங்கை காணாதிருப்பாய். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசபாத்துக்கு விரோதமாய் மூன்று விதமான கூட்டங்கள் எழும்பினார்கள். மோவாபியர், அம்மோனியர், சியோன் தேசத்தார் பட்டணத்தை வளைத்து கொண்டார்கள். யோசபாத் பராக்கிரமுள்ள ஒரு ராஜா, ஒருவராய் போனால் தாக்க முடியாது என்று சொல்லி மூன்று விதமான கூட்டங்கள் அவரை சூழ்ந்து கொண்டது. ஒரு பக்கம் அம்மோனியர், ஒரு பக்கம் சேர் தேசத்தார், ஒரு பக்கம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக மோவாபியர். ஜனங்கள் வந்து யோசபாத் இடத்திலே சொல்லுகிறார்கள், ராஜாவாகிய யோசபாத்தே, இதோ மூன்று விதமான கூட்டம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னபோது ராஜாவாகிய யோசபாத் அவர்களை எல்லாரும் அழைத்து எருசலேம் ஆலயத்திற்குள்ளே கடந்து போய் ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து உபவாசிக்க ஆரம்பித்தார். அவர் செய்த ஒரு ஜெபம், எங்கள் தேவனே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? இன்னது செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, எதிர்த்து நிற்க எனக்கு பலனில்லை, ஆனால் என் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உனக்கும் அந்த சூழ்நிலையில் நீ கடந்து வந்திருக்கலாம். நீ சியோன் குமாரத்திதான், ஆனாலும் நீ சிறைப்பட்டு போயிருக்கிறாய் உன் வீட்டாரால், நீ நன்மை செய்தவர்களால். ஆனால் என்னை கர்த்தர் சொல்லுகிறார், நீ கலங்காதே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ என்று கேட்கிறாய் அல்லவா? நான் செய்வேன். கர்த்தர் எனக்கு எதிர்க்க பலன் இல்லை என்று சொல்கிறார், உனக்கு பலன் தருவேன், இனி தீங்கை நீ காணாதிருப்பாய் என்று சொல்லி அவர் துதித்த மாத்திரத்திலே ஆண்டவர் அவரோடு இடைப்படுகிறார். சகல யூத கோத்திரத்தாரே, ராஜாவாகிய யோசபாத்தே, அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமல் இருங்கள். நாளைக்கு நீங்கள் புறப்பட்டு போங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இந்த யுத்தம் மனுஷனுடையதல்ல, அது தேவனுடையது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தை நீங்கள் இந்த காலை வேளையிலே இந்த ஜெபம் முடிந்தவுடன் வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்பொழுது என்ன சம்பவிக்கிறது? அவர்கள் அதிகாலமே எழுந்து தெக்கோவாவின் வனாந்தரத்தை கடந்து போய் ஜனங்களை நோக்கி, இதோ கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள், நிலைப்படுவீர்கள் என்று சொல்லி கர்த்தரை துதிக்கவும் மகத்துவம் உள்ள தேவனை ஆராதிக்கவும் பாடகர் குழுவை கொண்டு போய் போர்க்களத்திலே நிறுத்தினார். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின மாத்திரத்திலே, அவர்கள் கெம்பீரித்து ஆர்ப்பரிக்கிற மாத்திரத்திலே தேவன் யுத்த களத்திலே இறங்கினார். ஒற்றுமையாய் வந்த, ஒரு மனதோடு வந்த மோவாபியர், அம்மோனியர், சேர் தேசத்தார்க்குள்ளே குழப்பத்தின் ஆவியை கட்டவிழ்த்தார். அவர்கள் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பச் செய்தார். அவர்கள் வெட்டுண்டு மடிய செய்தார். கை கலந்து அவர்கள் அந்த சாமக்குண்டை திக்கண்டை நோக்கி பார்க்கும்போது செத்த பிரேதங்களாய் காணப்பட்டார்கள். ஒருவனும் மீதி இருக்கவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் கொண்டு வந்ததை இவர்கள் கொள்ளையாடி 4 நாட்கள் அதை கொள்ளையாடி அந்த இடத்திற்கு பெரேகா என்று பெயர் வைத்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாயிருந்த எல்லா ஆக்கினைகளை அகற்றினார். மோவாபியர், அம்மோனியர், சேர் தேசத்தார் ஆக்கினைகளை அகற்றினார். அந்த சத்துருக்களை விலக்கி போட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் அவர்கள் நடுவில் இருந்ததை அவர்கள் காணும்படி செய்தார். அவனோடு கூட இருந்து அவனுக்கு பெரிய காரியங்களை செய்தார். இந்த காலை வேளையிலே கூட நீ அப்படிப்பட்டு தள்ளப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறாயா? உன்னை ஒரு கூட்டம் சூழ்ந்து கொண்டு உன்னை நெருக்கி கொண்டிருக்கிற நிமித்தம் மனமடி உண்டாக்கப்பட்டு நீ வேதனையோடு காணப்படுகிறாயா? சியோன் குமாரத்தியே, நீ இன்றைக்கு கெம்பீரித்து பாடு. யோசபாத் செய்தது போல் நீ நல்ல துதித்து பாடு. இஸ்ரவேலரே ஆர்ப்பரி, நீ சோகமாயிராதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திர. கோபப்படாதே, எரிச்சல் அடையாதே, மாறாக கெம்பீரித்து பாடு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரி. நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறு. இந்த காலவேளையிலே உனக்கு விரோதமாய் ஆக்கினைகளை கர்த்தர் அகற்றுவார். சத்துருக்கள் பிடியிலிருந்து உன்னை விடுவிப்பார். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார் என்பதை உன் சத்ரு அறியும்படி தேவன் மகிமைப்படுவார். இனி நீ காணாதிருப்பாய், இனி தீங்கை காணாதிருப்பாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே நீர் கொடுத்த நல்ல ரேமா வார்த்தைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்னீரே அப்பா. எப்படிப்பட்ட தீங்குகள் எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு விரோதமாய் கடந்து வந்தாலும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிற தயவுக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை எங்களை தாங்கட்டும் அப்பா. ஆண்டவரே அப்பா, எங்கள் ஆக்கினைகளை அகற்றி நீர், அதற்காய் ஸ்தோத்திரம். சத்துருக்களை விலக்கி நீர், அதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நடுவில் இருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இனி எந்த தீங்கும் எங்களை அணுகாதபடி எங்களை காத்து இந்த நாளிலே எங்களை கலிகூற செய்கிறதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் பெரியவர், கிருபையுள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர் அப்பா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.